வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. நூற்றி இருபது வயசு வரைக்கும் வாழ வேண்டிய இந்த வாழ்க்கையில் எது முக்கியம் எது முக்கியமில்லை அப்படிங்கிறத எப்படி கண்டுபிடிக்கிறது? அனுபவிச்சு தான் கண்டுபிடிக்கணுமா ஐயா?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. இருந்தாலும் மறைந்தாலும் பேர் சொல்ல வேண்டும், இவர் போல் யார் என்று ஊர் சொல்ல வேண்டும், ஒரு மாற்று குறையாத மன்னவன் இவன் என்று போற்றி புகழ வேண்டும். இது கவிஞர் வாலியின் வரிகள். இப்படி வாழ்வதுதானே அர்த்தமுள்ள வாழ்க்கை. இதை அடைவதற்கு நாம் என்னென்ன செய்யணுமோ அத்தனையும் நம் வாழ்க்கைக்கு முக்கியமானதுதானே. இதை அனுபவித்து கண்டுபிடிப்பது சிரமம் என்பதாலேயே நம்முடைய முன்னோர்கள், அதுவும் இந்த நூற்றாண்டில் வாழ்ந்த வேதாத்ரி மகரிஷி அவர்கள், நாம் எது எது முக்கியம் என்பதையும் முக்கியம் இல்லாததையும் வாழ்க்கை கல்வியாக மகரிஷி அவர்கள் நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். பெரும்பாலானவர்கள் எது ரொம்ப முக்கியம் என்று கேட்டால் மூணு நேரம் பிடிச்ச சாப்பாடு, அழகான உடை, சூப்பராக ஒரு வீடு, பிடிச்ச மாதிரி வேலை, பிடிச்ச மாதிரி பாஸு, தேவைப்படுற நேரமெல்லாம் பணம், இப்படி சில பேருக்கு. இன்னும் மேலே பலருக்கு என் குரலை வச்சே நல்லா இருக்கோமா இல்லையா என கண்டுபிடித்து அக்கறையுடன் அன்பு காட்ட ஒரு நபர், படுத்த உடன் உறக்கம், செய்கிறது அத்தனையிலையும் வெற்றி, இதுதான் அவர்களுக்கு முக்கியமானது. மகரிஷி அவர்கள் மனித வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது மன நிறைவு என்கிறார்கள். மனித வாழ்வின் வெற்றிக்கெல்லாம் சிகரமானது மன நிறைவு. அதுவே வாழ்க்கைக்கு முக்கியம் எல்லா வயதிலும். அதை உணர்ந்து கொள்ள, பயிற்சி செய்ய, பயனடைய தேவையான முயற்சிகள் அனைத்தும் வாழ்க்கைக்கு முக்கியமானது. இதை தராத எதுவும் வாழ்க்கைக்கு முக்கியம் அல்லாதது. எப்படி கண்டுபிடிப்பது? ஒரு ஐந்து படிநிலைகள். முதல் படிநிலை, எனக்கு என்ன வேண்டும் என்று நம்மையே அடிக்கடி கேட்டுக்கொள்ள வேண்டும். மன நிறைவும் மகிழ்ச்சியும் தான் தேவை என்பதை வலிமையாக நம்முடைய நடு மனதிலே நிறுத்த வேண்டும். இது மிக மிக முக்கியமானது. இப்ப எது முக்கியம் என்பது தெரியும், ஆனால் எதை செய்ய வேண்டும் என்பதையும் இரண்டாவது படிநிலைகளே குறிப்பிடுகிறார்கள். இரண்டாவது, நீ எங்கு எப்படி எவ்விடத்தில் இருக்கிறாய் என்று கணித்து கொள்ள வேண்டும். அதாவது வயசுல, கல்வியில, பணத்தில், செயல் திறமையில, அதிகாரத்தில் எந்த நிலையில் நீ இருக்கிறாய் என்பதை கணித்து கொண்டு உனக்கு, குடும்பத்துக்கு, சுற்றத்தாருக்கு, ஊருக்கு, உலகுக்கு என்ன நன்மை செய்ய முடியும் என்பதையும் கணித்து முடிந்த அளவிலே நன்மை தரும் செயல்களை, கடமைகளை முக்கியமாக கருதி தினசரி செய்து கொண்டே இருக்க வேண்டும். மகரிஷி அவர்கள் இதற்கும் மேலாக அதற்கு என் திறமைகளை எந்தெந்த முறையில் வளர்த்து கொள்ள முடியுமோ அதையும் முக்கியமாக கருதி திட்டமிட்டு முறையான பயிற்சியின் மூலம் வளர்த்து கொள்ள வேண்டும் என குறிப்பிடுகிறார்கள். இங்கே ஒரு பெரிய இன்ப ஊற்று உள்ளத்திலே ஊறத் தொடங்கிவிடும். இதை செயல்படுத்த ஆரம்பித்தாலே இறை உணர்வு பெற்று நாம் ஆனந்தமாக வாழ முடியும். இப்போ மூன்றாவது படிநிலை, எது முக்கியமில்லை என்றால் பிறரிடமிருந்து எதையும் எதிர்பார்க்கிற எண்ணம், சொல், செயல், இதை தவிர்க்க வேண்டும். இது இன்ப ஊற்றை அடைத்துவிடும். நாலாவது, ஒவ்வொருவருக்கும் அறிவு, பொறுப்புணர்ச்சி, செயல் திறமை, அனுபவம் இருக்கிறது. அதை ஒத்துக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொள்ள வேண்டும். பிறரை மேய்ப்பதோ அடக்கி ஆள்வதோ முக்கியமற்ற செயல். அது இன்ப ஊற்றை அடைத்துவிடும் என்கிறார்கள் மகரிஷி அவர்கள். ஐந்தாவது விஷயம், அவசியமின்றி பிறர் செயலில் தலையிடுவது முக்கியமில்லாதது. கடைசியாக, உனது கடமைகளை நீதிநெறி பெறலாமல் தினசரி செய்வதே முக்கியமானது. இப்படி இதையெல்லாம் நாம் கருத்தில் கொண்டு தேர்ந்தெடுத்து வாழ ஆரம்பித்தால் இன்ப ஊற்று கூடிக்கொண்டே இருக்கும். நினைப்பது நடக்கும், நடப்பதை நினைப்போம். இதை உணர்ந்து பின்பற்றுவோம். வளமுடன் வாழ்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.
உங்கள் வாழ்க்கையிலையும் வசந்தம் மலரணுமா? இந்த வாழ்க்கை கல்வியை பற்றி நிறைய தெரிஞ்சுக்கணுமா? Life at three sixty Sky Professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.